இன்னைக்கு நிலவரப்படி தண்ணீர் பற்றாக்குறை நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். பருவமழை சரியான நேரத்துல பெய்யாதனால தண்ணீர் பற்றாக்குறை தலை விரித்து ஆடுதுன்னு சொல்லலாம். இந்த காலத்திலேயே தண்ணீரை காசு கொடுத்து வாங்குற நிலையில தான் இருக்கும். ஆனா இன்னும் நூறு வருஷம் கழிச்சு ஒரு கிளாஸ் தண்ணி நூறு ரூபாய்னும் ஒரு குடம் தண்ணி இரண்டாயிரம் ரூபாய்னு விற்கும் நிலைமையும் வரும். இதுக்கெல்லாம் உண்மையான காரணம் நாமள தாங்க இருக்க முடியும். அரசாங்கம் மழைநீர் சேகரிப்பு தொட்டியை கட்ட சொல்லி தண்ணீரை சேமிக்க சொன்னாங்க. ஆனா நாம அதை கேட்கல. விவசாயி அரசாங்கத்துக்கிட்ட மழை நீரை சேமிக்க அணை கட்டுங்க, அது வீணா கடல்ல தான் கலக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா அரசாங்கம் கேட்கல. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம முன்னோர்கள் குளம் ஏரி அமைச்சாங்க. ஆனா நாம அதையும் சரியா தூர்வாரி பராமரிக்கிறதும் இல்லை. ஒரு சில நாத்திகவாதிகள் முன்னோர்கள் சொன்ன வாக்கு முட்டாள்தனமானதுன்னு சொல்றாங்க. அதே போல நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நமது வீட்டுக்கு வரும் விருந்தாளிகளுக்கு குடிக்க தண்ணீர் கொடுப்பதன் காரணம் என்னவென்று நிறைய பேருக்கு தெரியாது. நமது உறவினர்கள், நண்பர்கள் என தெரிந்த நபர், தெரியாத நபர் என்று யாராவது நமது இல்லத்திற்கு வந்தால் காஃபி கொடுக்கும் முன்பு தண்ணீரை குடிக்க கொடுக்க வேண்டும். அவர்கள் காஃபி அருந்தவில்லை என்றாலும் தண்ணீரையாவது குடிக்க கொடுத்த பிறகே அவர்களை வழி அனுப்ப வேண்டும். இப்படி செய்தால் அவர்களின் மனநிலை எதுவாக இருந்தாலும் சரி, அவர்களின் எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதன் தாக்கம் அந்த இல்லத்தை பாதிக்காது என்பது நம் முன்னோர்களின் ஐதீகம். முன்னோர்கள் சொன்ன வாக்கு முட்டாள்தனமானது இல்லை என்று படித்த முட்டாள்கள் தெரிந்து கொள்ளவே இந்த ஒரு பதிவை பதிவிட்டேன். இந்த அனுபவம் உங்க வாழ்க்கையில நடந்திருந்தாலும் இனி முயற்சி செய்ய போறவங்களும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.